Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஞான ஒளி ஜோதிடர், வெற்றிலையை வைத்து மட்டுமே பார்க்கும் பிரசன்ன ஜோதிடர் திரு A Muthukumar அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகநாதி செவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமா சுகம் சோக விநாசகரன் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் அல்ல என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
வெற்றிலையை வைத்து பிரசன்னம் பார்க்குறீங்க. வெற்றிலையை வைத்து பார்க்கக்கூடிய இந்த பிரசன்னத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம நிகழ்ச்சியில பார்த்துட்டு வரோம். அது ரொம்ப கேட்க கேட்க சுவாரஸ்யமாகவே இருக்கு. அந்த வரிசையில இப்போ வந்து நம்ம எத்தனை தெய்வங்களை நம்ம வந்து வழிபட்டுட்டு வந்தாலும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. குலதெய்வ வழிபாடு பண்றதுனால என்ன மாதிரியான நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும் சார்?
இப்போது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத பார்க்கறதுனால வந்து என்ன ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்னா, குலதெய்வங்கிறது தாய் தந்தை அப்படிங்கிற மாதிரி, மித்த தெய்வங்களை வணங்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்டியன் மாதிரி. இப்போ குலதெய்வ வழிபாடுங்கிறது அம்மா அப்பாவை மறந்துட்டு ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஊரில் பிரசித்தி பெற்ற தெய்வத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பிட்றது வந்து கார்டியன். அவங்களும் காப்பாற்றுவாங்க, கண்டிப்பாக காப்பாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் கண்டினியூ பண்ண மாட்டாங்க. என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, நீ வந்து நான் வந்து இப்போ உன்னை பாதுகாக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தனத்தினாலே மாலை போடுற, பண மாலை போடுற, அந்த மாலை இந்த மாலையெல்லாம் போடுற, நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் போடுற, எல்லாம் பண்ணுற, உன்னை பெத்த தாய் தகப்பனை வந்துட்டு நீ மறந்துட்டீல, அதே போல் தானே என்னையும் மறந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடுங்கிறது தாய் தந்தைக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். அப்பேற்பட்ட அந்த குலதெய்வ வழிபாடை வந்து ஒருத்தர் வந்து பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு மீதி இருக்கிற தெய்வங்களுக்கு என்ன வேணாலும் செய்யுங்க. முதல் விஷயம் குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செய்யுங்க. நம்மளுடைய பரம்பரை, நம்மளுடைய ஹிஸ்ட்ரி, நம்மளுடைய வரலாறு, நம்மளோட எங்கேருந்து வந்தோம், நம்ம முன்னோர்கள் எந்த மாதிரி இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் இந்த ஜாதக கலையே இருக்குது. 5ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூர்வ புண்ணியம், 9ஆம் இடங்கிறது பாக்கியம். அப்போது 1, 5, 9 உடைய விஷயங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணோம்னாவே ஒரு மனிதனுடைய பூர்வீகம், பழைய விஷயங்கள், அவங்க அப்பா அம்மா வாழ்ந்தது எல்லா விஷயத்தையும் கண்டினியூ பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். அதே போல் அந்த மனிதனுடைய குல தெய்வமும் 5ஆம் இடம் தான், பூர்வீகமும் 5ஆம் இடம் தான். அப்போ 5ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் வந்து ஜாதக ரீதியாக வந்து கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது அவங்களோட ஹிஸ்ட்ரி கண்டுபிடிக்க முடியும். இது ஏன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு மனிதனுடைய ஒரு வாழ்க்கைங்கிறது வந்து கண்டினியூட்டியாக வர்ற ஒரு விஷயம். அந்த கண்டினியூட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முதல் ஆரம்பம்னு ஒன்று இருக்கும். இந்த ஆரம்பமே என்னன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டு திசை தெரியாமல் போயிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் இந்த குலதெய்வம். தெரியாத வீட்டில் இப்படி தான் போகும். எல்லாருமே பணம் காசு லக்ஸூரியான லைஃப்பை வச்சு நினச்சிக்கிறாங்க நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்ட்டு. அது கிடையாது. ஆரோக்கியமான வாழ்வு, நல்ல ஒரு சமுதாயம் உள்ள ஒரு குடும்பம் எல்லாமே சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஒழிஞ்சி சும்மா பணங்காசு ஒண்டி வச்சுக்கிட்டு இது பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையே கிடையாது. அது ரொம்ப நாள் நிலைக்காது. குலதெய்வ வழிபாடு நம்ம முன்னோர்கள் செஞ்சது செய்யாதது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும். அதே போல் மித்த தெய்வங்களையும் நம்ம பார்க்கணும். எல்லா மனிதர்களுக்கும் நல்லவனாகவும் அதே போல் நம்ம ஒரிஜினல் வாழ்க்கை நம்மளுடைய சுய வாழ்க்கையும் வந்து நெறிமுறையோடு பண்ணுறதுக்கு பேர் தான் உண்மையான வாழ்க்கை அப்படிங்கிறது தான் கருத்து.
சிறப்பா சொன்னீங்க சார். இப்போ குலதெய்வம் தெரியாதவங்க, இப்போ அவங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, ஆனா குலதெய்வ வழிபாடு நிச்சயமா பண்ணணும்னு சொல்றீங்க. குலதெய்வமே தெரியல அப்படின்னா அவங்க பிரச்சனையில இருந்து அவங்களுக்கு தீர்வே கிடைக்காதா?
குலதெய்வம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசா புத்தி நடந்துக்கிட்டு இருக்குதோ அந்த அடிப்படையில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ஒரு பிரச்சனையை பற்றி பார்க்கறதுக்கு பேர் தாம்பூல பிரசனம், இந்த வெற்றிலை பிரசனம் அப்படின்னு சொல்கிறோம். இதே ஒரு குலதெய்வம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம பார்க்குற பிரசனம் வந்து தேவ பிரசனம். அப்போ நம்ம அதை பார்த்து நம்ம வந்து அந்த குலதெய்வம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். குலதெய்வமே தெரியாதவங்க முதல்ல வந்து வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது குலதெய்வத்தோடைய அனுகூலம் இருக்கா, அதை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதான்னு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன் நான். அந்த பார்த்துட்டு குலதெய்வத்தோடைய அனுகூலம் இருக்குது அப்படின்னா தான் ரெண்டாவது ஸ்டெப்புக்கு போவோம், தேவ பிரசனம்னு போட்டு பார்க்கறது. அதுக்கு கண்டிப்பாலுமே நேரடியாக மீட் பண்ணி தான் பார்க்கணும். முதல்ல பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே இந்த மாதிரி கூட நம்ம பார்க்கலாம், வெற்றிலையை வச்சு கூட பார்க்கலாம். ஆனால் குலதெய்வத்தோடைய அனுகூலம் அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதனும் தன்னோட ஹிஸ்டரியை கண்டுபிடிச்சி தெரிஞ்சு வச்சுக்கிறது மிக மிக நல்லது, அவங்க வம்சத்துக்கே நல்லது நடக்கும்.
சிறப்பு சார். இப்போ வந்து குலதெய்வம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேர்ல வரணும் அப்படின்னு சொன்னீங்க. நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறாங்க, குடும்பத்தோட வரணுமா இல்ல ஒருத்தர் மட்டும் வந்தா போதுமா? அதனுடைய முறை என்ன?
அதாவது குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி பார்க்கறதுக்கான தேவ பிரசனம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாலுமே அவங்களுடைய குடும்பம் ஒரு பெண் குழந்தை வரணும். அந்த பெண் குழந்தை கையில் 108 சோழியில் வந்து அவங்கள வந்து அள்ள சொல்லி ராசி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வைக்க சொல்லி அதிலிருந்து தான் ஆருடம் கண்டுபிடிக்கணும், லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ப்ரொசீஜர் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு வீட்டில் இருந்து அண்ணன் தம்பி பங்காளி உறவுகள் இப்படின்னு இருந்தாலும் ஒரு 4 பேர் பெண் குழந்தையோடு சேர்த்து 5 பேர்த்துக்கு மேலே இதை வந்தாங்க அப்படின்னா இந்த தேவ பிரசனம்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும். வெளிநாட்டில் இருக்கவங்க ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு இல்லைன்னா அதை அந்த ப்ரோக்ராம் பார்க்குறாங்கனாவே அந்த அனுகூலம் இருந்தால் தான் இந்த ப்ரோக்ராம் பார்க்க முடியும். ஏன்னா அந்த குலதெய்வத்தோடைய சப்ஜெக்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு அந்த டைமில் வீடியோ வந்துட்டு அவங்க யூடியூப்பில் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த கனெக்டிவிட்டியை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்டினியூ பண்ணுறதும், இதை ஏன்டா நம்ம கண்டுபிடிச்சி நம்ம என்னடா பண்ண போகிறோம், நம்மக்கிட்ட தான் நிறைய காசு பணம் இருக்கே அப்படின்னு போகிறது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அனுகூலம் இருந்தால் தான் இதை பார்க்க முடியும் அப்படிங்கிறது கருத்து. அப்படி இருந்துச்சுனாவே உடனே காண்டாக்ட் பண்ணி இந்த குலதெய்வ சப்ஜெக்டை பற்றி பேசணும்னாவே அவங்களுக்கு ப்ரொசீஜரை சொல்லி கண்டிப்பாலுமே அதோடைய நெறிமுறைகளை கண்டிப்பாக சொல்லி கொடுத்து இதுதான் சாமின்னு எக்ஸாக்டாக லொக்கேஷனு, அந்த கோயிலில் என்னென்ன மூலவர் யார், நீங்கள் போகும்பொழுது அந்த கோயிலில் என்ன இருக்கும், அந்த இடத்துல என்ன ட்ரெஸ்ஸு சாமி வந்து பார்த்திங்கன்னா என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்கன்னு முதற்கொண்டு குலது கண்டுபிடிக்கும் போது சொல்ல முடியும்.
இவ்வளோ துல்லியமா சார், தேவ பிரசன்னம், அதாவது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பிரசன்னம் பத்தி பேசிட்டு இருந்தோம். குடும்பத்தோட வரும்போது பெண் குழந்தை வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லார் வீட்லயும் பெண் குழந்தை இருப்பது அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை. இல்லாதவங்க என்ன பண்ணலாம்?
அவங்க வீட்டில் இருந்து வேற ஒரு பெண்ணு கூட எடுத்து வந்து அந்த சோழி எடுத்து வச்சு லக்னம் கண்டுபிடிக்கலாம்.
சோழி எடுத்து வைக்கலாம்.
ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்கம்மா, யார் வீட்டில் குலதெய்வத்தோடைய அனுகூலம் சரியில்லையோ அவங்க வீட்டில் ஆண் வாரிசு பிறக்காது.
ஓ.
குலதெய்வத்தோடைய அனுகூலம் இருக்கிற இடத்துல தான் வம்ச விருத்தின்னு இருக்கும்.
ம்.
அந்த தெய்வமே வந்து பிறவியா பிறந்து அவங்க வீட்டில் பிறக்கணும்னா பெண் குழந்தையா வந்து பிறக்கும்.
ம்.
அது பிறப்பே தெய்வ பிறப்பு. ஆனால் வம்ச விருத்திங்கிறது ஆணை குறிக்கிறது. ஒரு கல்யாணத்துக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணு வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அன்ன வரையும் அங்காள பரமேஸ்வரி கும்பிட்டுருக்காங்க. ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காளியம்மன் அப்படின்னா அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்களா காளியம்மன் சொல்லுவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஹஸ்பண்ட் வீட்டோட சாமி தான் சொல்லுவாங்க.
ம்.
அப்போது குலதெய்வம் மாறுது. அவங்களுடைய ஒரு பெண்ணுக்கு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமேட்டுக்கு குலதெய்வம் மாறுது. ஆனால் ஆணு பொறுத்தவரையும் பிறப்பு முதல் இறப்பு வரை குலதெய்வங்கிறது அவங்க அப்பா சாமி கும்பிட்டது என்னவோ அதுதான் அவங்களுடைய குலதெய்வம். அதனால வம்ச விருத்திங்கிறது குலதெய்வத்தோடைய அனுகூலம் இல்லாத வீட்டில் ஆண் வாரிசுங்கிறது பிறக்காது.
ம்.
அப்படி பிறந்துச்சு அப்படின்னா பூர்வீகத்தை விட்டு வெளியில வந்திருப்பாங்க, அப்பா அந்த டைம்ல பிறக்கும். அதையும் தாண்டி இன்னொரு பிறக்கிறாங்க அப்படின்னா அப்பா, அந்த குழந்தையோட அப்பா, அந்த குழந்தை, அந்த அப்பாவோடைய அப்பா, 3 ஜென்ரேஷன்ல பிரிஞ்சு தனித்தனியாக இருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, இந்த இருப்பாங்க.
ம்.
இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது கூட இதை வந்து குலதெய்வம் இல்லாமல் இருக்காங்க, 3 பேருமே நல்லா இருக்காங்க அப்படின்னா கண்டுபிடிச்சி பார்த்துக்கணும். இல்லைன்னா ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படும்.
ம்.
முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம், அவங்க கோயிலில் செஞ்ச கைகரியங்கள் கூட அவங்கள காப்பாற்றி வச்சிருக்கோம்.
ம். ம்.
ஆக மொத்தம் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு குலதெய்வத்தோடைய அனுகூலம் சரியில்லாமல் தெரியாமல் அதோடைய வேல்யூ புரியாமல் இருக்கிறவங்களுக்காக தானே இது போகுது.
ம்.
அப்போ அவங்க அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது போதும்.
சரி, இப்போ வந்து குலதெய்வம் தெரியாதவங்க இப்போ நிறைய பேரை நீங்க பார்த்திருப்பீங்க, உங்ககிட்டே வந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுல சந்திச்சிருப்பாங்க சார்?
அதாவதுமா எல்லா வகையான வாழ்க்கையில் எல்லா வகையான டேலண்ட்டும் அந்த பர்சன்ட்ட இருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான ஸ்டேஜ் அவங்களுக்கு கிடைக்காமே போயிட்டே இருக்கும், தள்ளி போயிட்டே இருக்கும். அதை தாண்டி அந்த ஸ்டேஜ் கிடைச்சாலும் கண்டினியூட்டியாக வந்துட்டு அவங்களால வந்துட்டு அதில் சக்ஸஸ் பண்ண முடியாது.
அதே போல் ஆண் வாரிசுகளுக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியே தீர வச்சிரும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. ஆண் வாரிசு அப்படிங்கிற பிறக்கிற நேரத்தில் மூணாவது ஜென்ரேஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையாக்கி விட்டுரும். உயிருக்கு ஆபத்து, கண்டம் இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல் வாழ்க்கையில் வந்து எல்லா வகையான திறமைகள் இருந்தும் எல்லா வகையான இதுவும் சந்தோஷங்களும் இதெல்லாம் கெடுத்துப்படும். இதோடைய விஷயங்கள் இது ஏன் எந்த இதுனா குலதெய்வம் வந்து கெடுக்குதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. குலதெய்வத்தோடைய அனுகூலம் இல்லாதனால அந்த காலகட்டத்தில் வர திசா புத்திகள் அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ணிடு. இதே குலதெய்வத்தோடைய அனுகூலம் இருந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணியிருக்கும் அப்படிங்கிறதா இருக்கும்.
ம் ம்
இப்போ சில பேர்த்துக்கெல்லாம் ஜாதகத்தில்
ம்
கெட்ட நேரங்களும் நடந்துக்கிட்டு இருக்கும். நான் வந்து ஆச்சரியப்பட்ட விஷயங்களும் அதில் ஒன்று, ஏழரை சனி, ஒரு அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, இந்த மாதிரி திசா புத்திகள்லாம் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நகை திருட்டு போகிறது, இல்லைன்னா கீழே விழுந்து மேலே விழுந்து அடிபடுறது, இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து துர்மரணங்கள், இப்படிங்கிற மாதிரிலாம் நெகட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்
அப்படி இருக்கணும், இல்லைன்னா நடந்திருக்கணும் அப்படிங்கும்போது கூட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அது எப்பட்றா இல்லைன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அவங்களுடைய ஆருடத்தில் குரு வந்திருப்பார், இல்லைன்னா ஹோரை குரு ஹோரையில் உட்காந்து பேசி இருந்திருப்போம். பார்த்தோம் அப்படின்னா அவங்ககிட்ட பார்த்து சொல்லுவோம், நீங்கள் ஏதாவது குலதெய்வ வழிபாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா குலதெய்வ கோயிலில் நீங்கள் வந்து ஒரு பூசாரியாவோ இல்லை வந்து கரகம் தூக்கிறது, ஒரு முன்னின்னு செய்கிறது, ஒரு உழவார பணிகள் செய்கிறது, இந்த மாதிரி ஏதாவது அர்ப்பணிப்பான இருந்திருக்காங்க.
ம்
இல்லைன்னா ஒரு வேப்பிலையை வச்சு மந்திரிச்சா கூட அவங்க வம்சத்தில் அது ஒரு நல்லதாக தான் நடந்திருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு பார்க்கும்போது அப்போ தான் தெரியும்.
ம் ம்
அப்போ தெய்வத்தை வந்து சேவை செய்யறதும் தெய்வத்துக்கு வந்து அர்ப்பணிக்கிறதும் கண்டிப்பாக தோற்று போக மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு அன்னைக்கு தான் தெரியும்.
ம் ம்
அதற்கப்புறம் தான் வந்து அதை ஒரு அர்ப்பணிப்பு உள்ளத்தோட நானே பண்ண ஆரம்பித்தேன்.
ம் ம் ம்
என்னைக்கா இருந்தாலும் இதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை.
கண்டிப்பா. ம் சரி. அதே இப்போ தசாபுத்தி பத்தி பேசும்போது சார், இப்போ குடும்பத்துல 4 பேர் இருக்காங்க. கணவருக்கு வந்து தசாபுத்தி நல்லா தான் இருக்கு, மனைவிக்கு சரியா இல்லை அப்படின்னா அவங்களுடைய அந்த சரியில்லாத ஒரு நேரம் வந்து குடும்பத்தை மொத்தமுமே வந்து பாதிக்குமா?
இப்போ யூடியூப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஜோதிடர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இது நல்லா இருக்கும், இது நல்லா இல்லை அப்படிங்கிறது விஷயத்தை பார்த்துக்குவாங்க. இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்னு தெரியும். மகரம், கும்பம், மீனம் இவங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கடகராசி எடுத்துக்கோங்களேன். கடகராசிக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது. அதே கடகராசிக்கு 11ல குரு, 11ல வந்து ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு பெரிய விஷயம். அதை வந்து உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் சரி கோச்சாரத்திலையும் சரி 11ல வந்து பார்த்தீங்கன்னா குரு வரும் காலகட்டம் இல்லைன்னா சுபர்கள் வரும் காலகட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு பண வரவையும் ஒரு பாக்கியத்தையும் கொடுப்பாரு அப்படிங்கிறது கணக்கு.
இப்போ கடகராசிக்காரங்க அஷ்டம சனியோடைய பலன் அனுபவிப்பாங்களா, 11ல இருக்கிற குருவோடைய இதை அனுபவிப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிம்பிளா சொல்லிடுறேன் பாருங்க. அஷ்டம சனியோடைய பலன் என்ன? எது எடுத்தாலும் தடை தாமதங்கள், மன வருத்தங்கள், நிம்மதியான தூக்கம் இல்லாம ஒரு மாதிரி அலைச்சல்கள், மன உளைச்சலோடு இருக்க வேண்டிய விஷயம் இருக்கும், அதுவும் இருக்கும். இந்த சைடு பண வரவும் வந்துக்கிட்டே இருக்கும், குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. அப்போ எப்படி இருக்குன்னா சாப்பாடும் போட்டு வச்சு பசியே இல்லாத மாதிரி வந்து உருவாக்கி கொடுக்கறது தான் இந்த காலகட்டம். இது வந்து கடகராசி. இதே கடகராசிக்காரங்களுக்கு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. கன்னி ராசி நேயர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க குழந்தையா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு 9ல வந்து பார்த்தீங்கன்னா குரு. இப்போ மகர ராசி நேயர்கள் அப்பாவா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகரம், கும்பம், மீனம், இதுல ஒரு அப்பா இருக்காங்க, குழந்தைக்கு வந்து கன்னி. இப்போ எது பேசும்? அவர் ஏழரை சனினால பாதிக்கப்பட போறது பேசுமா, இல்லை குழந்தைக்கு நடக்கிற 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு உக்காந்துருக்காரு அது பேசுமா? அப்பாவுக்கு நல்லது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு குழந்தையோட ஜாதகம், நான் வந்து கஷ்டத்தை அனுபவிக்க போறேன் அப்படிங்கிறது ஏழரை சனி. இப்போ எது பேசும் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய, குழந்தைனால குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய, தந்தைக்கு கொடுக்க வேண்டிய அந்த பாக்கியஸ்தானத்தையும் கடவுள் கொடுப்பார். அதை தடை பண்ணி தாமதப்படுத்தி கொடுக்கறது தான் இந்த ஏழரை சனியோட மோட்டிவ். அப்போது இன்னைக்கு வந்து ஒரு 1 lakh வரணும் அப்பாவுக்கு அப்படின்னு ஒரு கன்னிராசியோட குழந்தைக்கு வந்துட்டு அந்த அனுகூலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து அந்த 1 lakh தேவைப்படுது அப்படின்னா அது குழந்தை கொடுத்துரும், அதுக்கு உண்டான கிளியரன்ஸ் எல்லாமே வந்துடும். ஆனால் அப்பாவுக்கு அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ், ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி ஒரு நாளில் கிடைக்க வேண்டியது 2 நாள் 3 நாள் கழித்து கிடைக்கும். இதுதான் அந்த இடத்துல நடக்கிறது. இப்போ இதே போல் நோய் நொடிகள்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவுக்கு நோய் நொடிகளை கொடுக்கணும், ஆனால் குழந்தையோட ஜாதகப்படி வந்து தீர்வை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளில் கிடைக்க வேண்டிய தீர்வு 1 வீக் ஆகும். சில பேர்த்தோடைய கர்மா ஸ்ட்ராங்காக ரொம்ப மோசமாக இருந்துச்சு அப்படின்னா 1 இயர் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாலுமே ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் தான் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய திசா புத்திகளை நடக்கிற பலன்கள் அந்த வருடம் முடியறதுக்குள்ள கண்டிப்பாலுமே நடக்கும், லேட்டாகி நடக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் மாறுதலான வித்தியாசமான முறைகள் இருக்கிறதுனால வேறுபட்ட நேரத்திலையும் வேறுபட்ட தேதியிலையும் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்க்க கூடாது, அதுதான் முக்கியமான விஷயம். எதிர்பார்த்தோம்னா லேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும்.
இதுக்கான தீர்வு அப்படின்னா என்ன சார்? இப்போ பிரச்சனையிலேருந்து விடுபடணும்னா என்ன பண்ணணும்?
இப்போ இந்த பிரச்சனை இருக்கு, ஒருத்தருடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கு, ஒருத்தருடைய ஜாதகத்தில் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா தனித்தனியாக போயிட்டு கோயிலுக்கு போகணும். அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு உண்டான ஏழரை சனியோட தாக்கத்துக்கு சனிக்கிழமை தோறும் கம்பல்சரி வந்து ஒரு இரும்புனால ஆன விளக்கு, நான் எல்லா நிகழ்ச்சியிலும் சொல்லியிருக்கேன், நிறைய மாற்றம் வந்திருக்கு. இப்போ நான் சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டசனி நடந்துகிட்டு இருக்கு. அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி தான் என் லைஃப்பில் வந்து போயிட்டு இருக்குது. நான் பெருமையாக சொல்லுவேன். நான் எப்படின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி இரும்புனால ஆன அகல் விளக்கு, ஒரிஜினலான நல்லெண்ணெய், அதில் வந்து பஞ்சு திரி, என்ன திரி வேணாலும் போடலாம், போட்டு விளக்கேற்றி ஒரு நிமிடம் மனதார வந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து இந்த நேரத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்படி ஒரு கடினமான நேரம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு மேலேயும் கடினத்தை கொடுக்காத தெய்வமே, நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சத்தியத்துக்கு நிகராக நான் வந்து போகணும் ஒழிஞ்சு அதை சத்தியத்துக்கு ஆப்போசிட்டாக நான் போக மாட்டேன், இது உன் மேலே ப்ராமிஸ், நான் வந்து கண்டிப்பாலுமே நல்லபடியாக நல்வழிப்படுத்துகிறேன், என்னையும் நீ நல்வழிப்படுத்து அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு 3 வாரம் 5 வாரத்துக்குள்ளேயே மாற்றம் தெரியும்.
எவ்வளோ எளிமையான வழிபாடு சொல்லியிருக்கீங்க சார். மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நிகழும் இல்லையா?
கண்டிப்பாக.
இப்போ வந்து தனி மனிதனுக்கு பார்க்கக்கூடிய வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடிய பிரசனம் சரி, குலதெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய தேவ பிரசனமும் சரி, இது ரெண்டுமே நீங்க பாக்குறீங்க. வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்னா நேர்ல வர முடியாது. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணலாம் சார்?
இப்போ என்னுடைய கிளைண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்கிறதே வெளிநாட்டில் தான். ஒரு 30 to 35 கண்ட்ரியிலேருந்து இது வரையும் நம்ம பேசியிருக்கிறோம். அங்கே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னை பற்றி தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ரெஃபரன்ஸ் சொல்லி நான் பார்த்தேன் நல்லா இருக்கு அப்படின்னு அடுத்தடுத்து சொல்லி சொல்லி அந்த கிளைண்ட்டை அட்டன் பண்ணுறது இன்ன வரையும் கரெக்டாக போயிட்டுருக்கு. இதை வந்து புதுசாக ஒரு கிளைண்ட் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும், நான் அந்த கண்ட்ரிலேருந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் பேசும்பொழுது என்ன விஷயத்துக்காக பேசுகிறோம், எனக்கு குலதெய்வம் தெரியணும், என்னுடைய பர்சனல் லைஃப்பை தெரியணும், என்னோடய மேரேஜ் லைஃப்பை தெரியணும்னு சொல்லவே கூடாது. உங்களை வந்து செல்ஃப் இன்ட்ரடியூஸ் மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போடுறீங்க. நீங்கள் நான் வந்து இது மாதிரி பிரச்சனை பார்க்கணும் அப்படின்னா நான் வந்து ப்ரொசீஜர் சொல்கிறோம். என்ன ப்ரொசீஜர்? அந்த கண்ட்ரியில் வெத்தலை கிடைச்சிது அப்படின்னா வெத்தலை வாங்கி வச்சுட்டு நம்ம ஃபோன் பண்ணி, நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா போதும், அங்கே இருக்கிற வெத்தலையை வச்சு நம்ம வந்து சொல்ல முடியும். எப்படி அப்படின்னா, வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது எவ்வளோ வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற கவுண்டு வச்சு தானே ஆருடமே கண்டுபிடிக்கிறோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா போதும். 12 மணிக்கு முன்னாடினா அதை ஒரு மாதிரி எண்ணணும், 12 மணிக்கு பின்னாடி அப்படின்னா அதை ஒரு மாதிரி எண்ணணும். அதை மட்டும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அது போல் எண்ணி சொன்னாங்க அப்படின்னா அந்த எண்ணிக்கையை வச்சு நம்ம ஒரு ஆருடம் கண்டுபிடிச்சி இவங்க இந்த கேள்வி தான் கேட்க போகிறாங்க, அவங்க பர்சனல் லைஃப்பில் இந்த மாதிரி விஷயம் இருக்கும், இன்னர் கார்னர் அவங்க ஃபேமிலி எல்லா விஷயத்தையுமே நம்ம சொல்லிட முடியும் ஃபாரின்ல இருக்கிற கஸ்டமருக்கு. அதே குலதெய்வம் கண்டுபிடிக்கணும்னாலும் அங்கே இருக்கிறத வச்சு நம்ம குலதெய்வத்தோடைய அனுகூலம் கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அடுத்ததாக தேவ பிரசனம் பார்க்கணும். சும்மா என் பேருக்கு வந்து சொல்கிறதுக்காக உங்களுடைய 5ஆம் இடத்த அதிபதி வந்து பெருமாளுடைய சாயலில் வராரு, அதனால் பெருமாள் கோயிலில் போய் கும்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. எக்ஸாக்டாக இதுதான் தெய்வம் அப்படிங்கிறது வரணும். அந்த குலதெய்வத்தில் வந்து 90% மேக்சிமம் கிராம தேவதை மாதிரி பெண் தெய்வம் காவல் தெய்வம் இருக்கிறது தான் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அடுத்தது 10% தான் வந்து சிவன், பெருமாள், முருகன் இவங்களாம் இரண்டாவது சுற்று தெய்வமாக வருவாங்க. இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்டு குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிக்கிறது நல்லது.
அப்படி கண்டுபிடிச்சிட்டோம். பொதுவா இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வருஷத்துல எத்தனை முறை பண்ணணும் சார்?
குலதெய்வங்கிறது எங்கள் பெல்ட், இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி டு கோயம்புத்தூர் அந்த பெல்ட்டு.
இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி இதுக்கெல்லாம் வந்து குலதெய்வ வழிபாடு போகிறோம். அங்கே போய் நெய் விளக்கு ஏற்றுறது, தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை பண்ணுறது, 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பொங்கல் வச்சு படையல் பண்ணுறது, அடுத்தது வருடம் ஒரு முறை அபிஷேகம் ஆராதனைகள், வஸ்திரம் சாத்தி நல்லபடியாக பண்ணுறது, இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இதே போல தான் எல்லாருமே பண்ணணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வீட்டில் ஒரு உண்டியல் வச்சு அந்த உண்டியலில் வந்து குலதெய்வத்துக்காக வந்து பைசா சேர்த்து வச்சுட்டு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து அந்த செலவு, அந்த காசு எல்லாத்தையுமே செலவு பண்ணிட்டு வரணும். அதே போல் 3 மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் எந்த நாட்டில் எந்த இதில் இருந்தாலும் ஸ்டேட்டில் இருந்தாலும் 3 மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் அந்த வீட்டு தலைவராச்சும் அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. மாதம் மாதம் போக முடியலன்னா 3 மாதம் ஒரு முறை போங்க, இல்லைன்னா வருடம் ஒரு முறை போங்க. போக முடியாதவங்க சொல்கிறேன். அப்படி போயிட்டு அங்கே போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க, தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு 3 மணி நேரமாச்சு அந்த கோயிலில் இருந்து ஒரு திருப்பணிகள் செய்யுங்க. இல்லை அப்படின்னா உட்காந்து தியானம் மாதிரி இருங்க. ஏன்னா உங்கள் முன்னோர்கள் வந்து அந்த இடத்துல தான் வந்து அந்த குதிரைக்கும் அந்த வேலு பக்கத்தில் தான் வந்து ஐக்கியம் ஆவாங்க. அவங்களோட ஆத்மா அங்கே போய் தான் சாந்தி அடையும். இந்த உலகத்திலேயே 6 தலைமுறைக்கு இருந்த முன்னாடி இருந்த உங்கள் பாட்டனார் இந்த தமிழகத்தில் இந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்கிற இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அது உங்கள் குலதெய்வம் தான். அதை விட்டுட்டு திருச்சி மார்க்கெட்டுக்கிட்ட நான் பார்த்தேன், கோயம்புத்தூரில் வந்துட்டு ஒப்பணக்கார வீதிக்கிட்ட நான் பார்த்தேன்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? அதுக்கு ஃபோட்டோ இருக்கா? கிடையாது. ஆனால் குலதெய்வத்துக்கு முன்னாடி நின்று ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாலுமே நல்ல சேஞ்சஸ் வரும். அதனால் இந்த மாதிரி கும்பிடலாம்.
நிச்சயமா குலதெய்வ வழிபாடினுடைய சிறப்புகள் பத்தி சொன்னீங்க. குலதெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய தேவ பிரசன்ன முறைகளை இந்த நிகழ்ச்சியில் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.